இந்த வீடியோவை வழங்குவோர் ஏ சுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய் வைத்து கேம் விளையாடி ஐம்பது லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமாவில் ரெண்டு தளபதியை பற்றின நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். தளபதி சிக்ஸ்டி த்ரீ பிகில் படத்துக்காக கான்ட் வெயிட். அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவல் இருக்கு இல்லையா அந்த படத்துக்காக.
ம்.
ஸோ அதை விட பெரிய ஆவல் எதுக்கு இருக்குன்னா தளபதி சிக்ஸ்டி ஃபோருக்காக. ஏன் தெரியுமா? ஒரு கதை சொல்லட்டுமா சார் அப்படிங்கிற மாதிரி Vijay Sethupathi அண்ட் Vijay மக்கள் செல்வன் அண்ட் மக்கள் என்ன சொல்றது மக்கள் தங்கம் ரெண்டு பேருமே இணைய போறாங்க.
ஆமா. ஆமா. புது பட்டம். ஆ சரி.
புதுப்பட்ட நான் குடிக்கிறேன்.
ரைட்டு.
இவங்க ரெண்டு பேருமே வந்து இணைய போறாங்க. அண்ட் எஸ், உங்களுக்கே தெரியும், நீங்க சொல்லுங்க அந்த அப்டேட்.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அப்டேட் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா. ஸோ இந்த ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா டெய்லி அஞ்சு மணிக்கு தளபதி சிக்ஸ்டி ஃபோர் பற்றி அப்டேட் கொடுக்க போகிறாங்க. ஸோ நேற்று அப்டேட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தளபதி சிக்ஸ்டி ஃபோரில் Vijay Sethupathi என்ன தான் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
Vijay சேதுபதி.
வெறித்தனம். ஏன்னா நம்ம வந்து பொதுவாகவே வந்து நம்ம விஜயனாவோட போஸ்டர் எப்பவுமே ரசிப்போம் இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு Vijay நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு Vijay Sethupathi சேர்த்து கொடுத்துருந்தாங்க.
ஆமா ஆமா ம்
ஸோ வெறித்தனம் காமிச்சிட்டாங்க. தொடர்ந்து இன்னைக்கும் அப்டேட் வரப்போது என்ன அப்டேட்ன்றதை பொறுத்தா பார்க்கணும்.
ஆமா அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம உங்கள்கிட்ட அப்டேட் தர போறோம்.
ஆமாம்.
நம்ம படத்துல வந்து பாத்தீங்கன்னா மாளவிகா மோகன் வந்து கதாநாயகியா பண்றாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே தெரியும். யார் மாளவிகா மோகன் தெரியுமா?
ம். பேட்டை படத்தில் இருப்பாங்க இல்லையா, it's அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் பேசுவாங்க.
Don't judge by the book by its cover அப்படிங்கிற மாதிரி பேட்டை படத்துல ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பயங்கரமாக க்யூட்டாக வந்தாங்க. இந்த படத்துல டேஷிங்காக சூப்பராக வரப்போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ஸோ எஸ், அவங்க வந்து மாளவிகா மோகன் இருக்காங்க. ரீசெண்ட் பாய்ஸோட க்ரஷ் அப்படின்னே சொல்ல முடியும்.
ம்.
அண்ட் இந்த படத்துல இவங்கெல்லாம் தாண்டி தளபதியோட ரசிகர் ஒருத்தர் படத்துல இருக்காருப்பா.
ஆமாம். ஆனவங்களும் வந்து தளபதியை பற்றி ஏதாவது ஒரு விஷயங்கள் போட்டுகிட்டே இருப்பார்.
ட்வீட் போடுவாரு, வால்பேப்பர் வைப்பாரு.
நம்மளும் I think வந்து ஆ
அதுக்கப்புறம் எப்போதுமே அவர் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாரு. அவர் யார் உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பாக்யராஜ் அவர்களோட மகனான நம்ம சாந்தனு சித்து பிளஸ் டூ மூலமா வந்து பயங்கரமா எல்லாத்துக்குமே பேசப்பட்டு அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க.
சாந்தனு, எஸ், சுட்டி பையன். ஆமாம்,
அண்ட் அதெல்லாம் தாண்டி நடிகரும் தாண்டி அவர் வந்து ஒரு பயங்கரமான தளபதி ஃபேன். ஸோ எஸ், அவங்க இந்த படத்துல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வர போறாராம்ப்பா. சாந்தனு சூப்பராக டான்ஸ் ஆடுவார், தளபதி அதுக்கு மேலே சூப்பராக டான்ஸ் ஆடுவார். ஸோ ரெண்டு பேரும் டான்ஸ் ஆனா எப்படி இருக்கும்?
வேற லெவலில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் ஒரு காம்போ பார்த்தீங்களா, தளபதி ரசிகையாக வந்து அர்ச்சனா கல்பாத்தி இருக்காங்க.
ஆ
அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
தளபதி ரசிகராக வந்து ஒருத்தர் இருக்காரு சாந்தனு, அவர் படத்தில் கமிட் ஆகிட்டாரு.
அவர் நடிக்க போறாரு. ஆமா,
இந்த மாதிரி வந்து தளபதி ரசிகராக நம்மளும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமோன்னு தெரியல. நம்ம ஜென்ரலாக இருக்கிறதாலே வந்து
அப்பெல்லாம் அதுக்காக எல்லாம் நிஜமாவே அவர் ரசிகன்னு சொல்றது பெருமையா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
because வந்து நிறைய விஷயத்த உண்மையா பேசுறது, அதுவும் மேடையில பேசுறது தைரியம் வந்து அவருக்கு இருக்கு.
எஸ், தைரியம் தலைக்கும் இருக்கு, தளபதிக்கும் இருக்கு.
ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்க, ஆமா ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா Thalapathy sixty four வந்து இந்த லொக்கேஷன் பா அந்த லொக்கேஷன் பான்னு சொன்னவங்களுக்கு நம்ம வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு அப்டேட் தர போகிறோம்.
ஆமாம்.
எஸ், ராமேஸ்வரம்ல தான் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறாங்களாம்ப்பா.
ம்.
ஸோ எல்லாருமே வந்து ராமேஸ்வரம் போயிட்டு இப்படி இப்படிலாம் தள்ளக்கூடாது, பண்ணவே பண்ணாதீங்க.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எஸ்.
அப்டேட் கொடுத்த பாவத்துக்கு திருப்பி எங்களே வந்துட்டு ராமேஸ்வரம்லேருந்து ஷூட்டிங் வந்து மாறுபட்டதுன்னு சொல்ல வைக்காதீங்க ப்ளீஸ்.
ஆமாம்.
தயவு செஞ்சு அவங்க வேலையை உங்களை பார்க்க விடுங்க. உங்களை அன்பு, என்ன சொல்றது, பாசம், ஆறாவாரம் எல்லாம் வந்து படம் ரிலீஸ் ஆகும் போது காமிங்க.
தியேட்டரில் எஃப்டிஎஃப்எஸ்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் போய் சந்தோஷமாக கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க.
நீங்க எஸ். ஸோ இந்த நியூஸ் பற்றி இந்த அப்டேட்ஸ் பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணிடுங்க. கூடி சீக்கிரம் பிகில் ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு ஒரு பெரிய பிகில் போட்டு வரவேற்றுருங்க. அதே மாதிரி தளபதி சிக்ஸ்டி த்ரீக்கு பயங்கரமான மவுஸ் இருக்குன்னு தெரியும். தலையோட நெக்ஸ்ட் படத்தும் தலை சிக்ஸ்டிக்கும் ஒரு அதீத நம்பிக்கையோடு எல்லாருமே காத்துட்ருக்கோம்.
ம்
ஸோ நீங்கள் எதுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இந்த நியூஸ் பிடிச்சா மறக்காம
like, comment, share and subscribe and Bigil button தட்டி விட்டுருங்க.
பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் காலஸில் ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் கரெக்டாக ஆன்சரும் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி, அசுரன் படத்தோட இசையமைப்பாளரோட பேர் என்ன? Option A Yuvan Shankar Raja, option B G V Prakash, option C Santhosh Narayanan, option D Imman. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது கரெக்டாக கமெண்ட் பண்ணுறதுக்கப்புறம் அதை சின்னதாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏ சுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய் கேம் விளையாடி ஐம்பது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.